sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
500 மில்லியன் ரூபாய் நிதியொதுக்கீட்டில் மீள் எழுச்சி பெறும் பரந்தன் ரசாயன தொழிற்சாலை. அரசாங்கத்தால் வழங்கப்படும் நிவாரண உதவிகள் உரிய முறையில் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். கிழக்குக்கு ஒரு சட்டம், தெற்குக்கு ஒரு சட்டமா? சூடாகிய கோடீஸ்வரன் எம்பி. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1750 ரூபாய் சம்பள அதிகரிப்பு பிப்ரவரி 10ஆம் தேதி வழங்க நடவடிக்கை, அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவிப்பு. புலிகளுக்கு எதிராக நாம் போராடினோமே தவிர தமிழர்களுக்கு எதிராக போராடவில்லை. வடக்குக்கு சென்று இனவாதம் பேசுவதை நிறுத்த வேண்டும், அனுரவை எச்சரிக்கும் நாமல். டிட்வா புயலால் உயிரிழந்த 525 பேருக்கு மரண சான்றிதழ்கள் வழங்க நடவடிக்கை, அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவிப்பு. பாதாள உலக தலைவர் கொண்ட ரஞ்சித் ரூபாயில் பாரிய விருந்து கொண்டாட்டம். நெல் கொள்வனவை விரைந்து ஆரம்பிக்குமாறு அமைச்சர் லால்காந்தவிடம் ரவிகரன் எம்பி வேண்டுகோள். அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட 7 இந்திய மீனவர்கள் கைது. சுவிஸ்லாந்து செங்காளன் பாராளுமன்றின் முதல்வராக பொறுப்பேற்றார் ஈழத்தமிழர்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
40 வருடங்களின் பின்னர் பரந்தன் ரசாயன தொழிற்சாலையை மீளவும் நிர்மாணிப்பதற்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வு அரசு தனியார் கூட்டு பங்காண்மை மூலமாக முதலீடுகளை ஈர்த்து பரந்தன் ரசாயன தொழிற்சாலை முழுமையாக இயக்கப்பட உள்ளதால் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற எமது உறவுகள் இவ்வாறான நிலையான உற்பத்திகளில் முதலீடு செய்ய முன்வர வேண்டும். இது உங்களுக்கான மிகச்சிறந்த வாய்ப்பாகும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அழைப்பு விடுத்துள்ளார். போர்ச்சூழல் காரணமாக 1985ஆம் ஆண்டில் மூடப்பட்ட பரந்தன் ரசாயன தொழிற்சாலையை மீள ஆரம்பிப்பதற்கான கலந்துரையாடலின் பொழுதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். தெற்கில் பண்ணையாளர்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது, ஆனால் அம்பாறை மட்டக்களப்பில் ஏன் வழங்கவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் கேள்வி எழுப்பியிருந்தார். பாராளுமன்றத்தில் நேற்றிடம்பெற்ற டிட்வா அனர்த்தம் தொடர்பான விவாதத்தின் போது உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அனர்த்தத்தில் பாரிய பாதிப்பால் நிவாரணம் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கும் போது அம்பாறை மாவட்டத்தின் பல இடங்களில் பல பாதிப்பை அனர்த்தம் ஏற்படுத்தியிருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கம் பெருந்தோட்ட மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியின்படி அவர்களுக்கான 1750 ரூபாய் சம்பள அதிகரிப்பு பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி கிடைக்கப்பெறும் என்று பெருந்தோட்டம் மற்றும் உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார். பாராளுமன்றில் நேற்று இடம்பெற்ற டிட்வா புயலின் பின்னரான நாட்டின் நிலைமை தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணையில் கலந்து கொண்டுரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிராக நாங்கள் போராடினோமே தவிர தமிழர்களுக்கு எதிராக நாங்கள் போராடவில்லை. கதிர்காமத்துக்கு செல்வதற்கு தமிழர்களுக்கு முழுமையான சுதந்திரம் இருக்கிறது. வடக்குக்கு சென்று ஜனாதிபதி இனவாதம் பேசக்கூடாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் நேற்று தினம் இடம்பெற்ற டிட்வா புயலின் பின்னர் நாட்டின் தற்போதைய நிலை தொடர்பில் சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஜனாதிபதி வடக்குக்கு சென்று இனவாதத்தை தூண்டிவிடக் கூடாது. அரசாங்கம் தமக்கு ஏற்றால் போல சட்டத்தை பயன்படுத்திக் கொள்கிறது. கடந்த கால ஊழல் மோசடி குறித்து அவதானம் செலுத்துவதைப் போல 323 கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் இதே வேளை குறிப்பிட்டுள்ளார். டிட்வா புயலால் உயிரிழந்த 525 பேருக்கு இதுவரை மரண சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளதாக அரசு நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். மேலும் சில சடலங்கள் இதுவரையில் அடையாளம் காணப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று நாடாளுமன்றில் உரை நிகழ்த்தும் போதே அமைச்சர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்தும் போது எழுந்துள்ள பிரச்சினைகளை தீர்க்க பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் மற்றும் நிபுணர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரையும் ஒருங்கிணைக்கும் முறையான சட்டக்கட்டமைப்புடன் கூடிய பொறிமுறையை நிறுவுவதற்கு அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக ஜனாதிபதி தெரிவித்தார். தேசிய கல்வி நிர்வாகத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு கட்டமைப்பின் மூலம் தற்போதுள்ள சட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறைகளுக்கிணங்க கல்வி சீர்திருத்தங்கள் செயற்படுத்துவதில் எழுந்துள்ள சிக்கலை பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் இதன்போது எடுத்துரைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னைய கலந்துரையாடலின் தொடர்ச்சியாக பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினை மற்றும் அதற்கான தீர்வுகளுக்கான முன்மொழிவுகள் ஜனாதிபதியிடம் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதன்போது பல்கலைக்கழக அமைப்பையும் கல்வியையும் பாதுகாக்க அரசாங்கம் அதிகபட்ச நடவடிக்கை எடுக்கும் என ஜனாதிபதி வலியுறுத்தல் விடுத்துள்ளார். இலங்கையின் பொருளாதார மீட்பு நடவடிக்கைகளுக்கு தமது தொடர்ச்சியான ஆதரவை வழங்குவதை சர்வதேச நாணய நிதியம் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் இடம்பெறும் 2026 உலக பொருளாதார மன்றத்தோடு இடம்பெறுகின்ற சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜியோ மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய ஆகியோருக்கிடையில் இடம்பெற்ற சந்திப்பின் பொழுது இந்த உறுதிமொழி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் தொழில் அமைச்சரும் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோவும் கலந்து கொண்டிருந்தார். துபாயில் கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழு உறுப்பினரான ரஞ்சித் குமார் என்ற கொண்டை ரஞ்சித்தை அந்நாட்டு போலீசார் விடுவித்துள்ளனர். இலங்கையிலிருந்து சட்டத்தரணிகள் குழு சந்தேக நபரை விடுவிப்பதற்காக துபாய் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. கொண்டை ரஞ்சி இதற்காக சுமார் 250 மில்லியன் ரூபாய் செலவிட்டதாக புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. சந்தேக நபர் விடுவிக்கப்பட்ட பிற்பாடு பாரிய விருந்து வைக்கப்பட்டதோடு அதன் வீடியோ சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வன்னி உள்ளிட்ட வடக்கு கிழக்கெங்கும் பெரும்போக நெல் அறுவடை இடம்பெற்று வருகின்ற நிலையில் நெல் சந்தைப்படுத்தல் சபையூடாக நெல் கொள்வனவை விரைந்து ஆரம்பிக்குமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கமத்தொழில், கால்நடை வளம், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சரிடம் வலியுறுத்தினார். இந்நிலையில் எதிர்வரும் 26ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் நெல் கொள்வனவு ஆரம்பிக்கப்படும் என கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே.டி. லால்காந்தா மற்றும் அமைச்சின் அதிகாரிகளால் பதில் வழங்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து சட்டவிரோதமான மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த குற்றச்சாட்டில் 7 இந்திய மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாணம் காரைநகர் கோவிலான் கடற்பகுதியில் நேற்றிரவு முன்னெடுக்கப்பட்ட கைது நடவடிக்கையின் போது சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைக்காக இந்திய மீனவர்கள் பயன்படுத்திய படகையும் கடற்படையினர் பறிமுதல் செய்துள்ளனர். சட்டவிரோதமான நடவடிக்கைகளை தடுப்பதற்கு இலங்கை கடற்படையின் வழக்கமான ரோந்து நடவடிக்கையின் ஒரு பகுதியாக வடக்கு கடற்படை கட்டளையுடன் இணைக்கப்பட்ட அதிகாரிகள் இந்த கைது பணிகளை முன்னெடுத்திருந்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட படகருடன் கைது செய்யப்பட்ட மீனவர்களை மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக யாழ்ப்பாணம் மயிலிட்டி நீரியல் வளத்துறையிடம் ஒப்படைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிய வருகிறது. கொழும்பு மேல் நீதிமன்றத்துக்கு முன்பாக நேற்று சட்டமா அதிபருக்கு எதிராக அமைதி வழி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சட்டமா அதிபர் அலுவலகத்தின் சுதந்திரம் மற்றும் அதன் செயற்பாடு குறித்து இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தெளிவான அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றத்துக்கு முன்பாக ஒன்று கூடிய போராட்டக்காரர்கள் தற்போதைய சட்டமா அதிபர் மீது ஊழல் மற்றும் ஒருதலைபட்சமான செயற்பாடு போன்ற கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகின்றனர். சுவிஸ்லாந்து செங்காலன் பாராளுமன்றின் முதல்வராக சமூக நலன் செயற்பாட்டாளர் துரைராஜா ஜெயக்குமார் நேற்றைய தினம் தன்னுடைய கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். ஜெயக்குமார் துரைராஜா 18 வயதில் சுவிஸ்லாந்துக்கு அகதியாக சென்றார். இன்று செங்கால நகரின் உயர்ந்த அரசியல் பதவியான நகரமன்ற தலைவர் பதவிக்கு பசுமை கட்சியின் சார்பில் அவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாட்டின் ஆட்சியாளர்கள் பௌத்த மதத்தை பாதுகாக்க கடமைப்பட்டுள்ளனர். அந்நியர் ஆட்சியின் போது பௌத்தத்தை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. எனவே தற்போதைய ஆட்சியாளர்கள் இந்த பொறுப்பிலிருந்து தம்மை விடுவித்துக் கொள்ள முடியாது என முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே தெரிவித்தார். காலி பிரதேசத்தில் இடம்பெற்ற மத வழிபாட்டு நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.